மேல நான் என்ன பண்ண போறேன்? இதுக்கெல்லாம் வச்சுட்டு நான் என்ன சாமி நாங்க பொழைக்க போறோம்? இந்த ஒரு சாமி இருந்துச்சு, அந்த ஒன்னையும் கடவுளை கூடி கொண்டு போயிருச்சு. கடவுளே ஈசா, ஐயோ என் சாமிய கொண்டுட்டு போயிருச்சுப்பா. நாங்க என்ன செய்ய போறோமோ எங்களுக்கே தெரியலையோ. அந்த ஊர்ல நாங்க எப்படி நாங்க பொழைக்க போறோமோ? ஐயோ சாமியோ, ஐயோ சொல்லிட்டு வார இன்னைக்கு சொல்லாம கூட வந்துட்டாடா அம்மா. என் சாமிய நாங்க என்ன செய்ய போறோமோ? என் பயல காணா சாமியோ, என் பயல கொண்டு ஓட்டாங்க சாமி. மகாநாட்டுக்கு வந்தேன் சாமி. என் பையன் சும்மா வீட்டுல வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சாமி. அட்டை கம்பெனிக்கு போவியா, இன்னைக்கு சோறு தின்னுட்டு சோறெல்லாம் கொண்டுட்டு வர நான் போய் பார்த்துட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து போடலாம் பண்ணினேன், ஓரமா இரு சாமின்னு. நடுவை போய் மாட்டிக்கிட்டான் நடக்கு, செல்லியும் காணாம். பையன் போன் பண்ண செல்லியும் காணாம். கொஞ்ச நேரத்துக்குள்ள போன் வந்துருச்சு, ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கிறோம்னு, ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கிறோம்னு சொல்லி போன் வந்துருச்சு சாமி. நாங்கள் அங்கேருந்து வரோம், குஜிலியம்பாறையிலேருந்து நாங்கள் வரோம், தளிப்பட்டியிலேருந்து நாங்கள் வாரோம். என் பையன் எப்படி போனானோ தெரியல சாமி. என் பயலை காமிக்கவும் மாட்டேங்கிறாங்க, என் பயலை காமிக்கவும் மாட்டேங்கிறாங்க. அந்த பயிலும் பிள்ளையும் சாமி, இந்த பயிலும் பிள்ளையும் இதுதான் மருமவ. அவன் பாட்டில் போட்டாட்டம் அந்த வருதான் அந்த பிள்ளை, அந்த பைய பிள்ளைங்க. ஐயோ என் சாமியை என்ன செஞ்சாங்களோ தெரியல சாமியோ. என் சாமியோ, என் சாமியை தங்க முகத்தை என்ன பண்ணுனாங்களோ? என் தங்க முகம் தான் அந்த போட்டாவில் சாமி. என் சாமி ஐயோ, அப்படி இப்படி பயலம் இல்ல சாமி. என் பையன் என் சாமியோ, என் தங்க சாமியோ, என் தங்க சாமியோ,
ஐயோ சாமியோ, என் சாமி போல யாருமே வர மாட்டாங்க. நீங்க போங்க, நாங்க இருக்கிற வேலை, நீங்க போங்க.
இந்த மேல நான் என்ன பண்ண போறேன்? இதுக்கெல்லாம் வச்சுட்டு நான் என்ன சாமி நாங்க பொழைக்க போறோம்? இந்த ஒரு சாமி இருந்துச்சு, அந்த ஒன்னையும் கடவுளை கூடி கொண்டு போயிருச்சு. கடவுளே ஈசா, ஐயோ என் சாமிய கொண்டுட்டு போயிருச்சுப்பா. நாங்க என்ன செய்ய போறோமோ எங்களுக்கே தெரியலையோ. அந்த ஊர்ல நாங்க எப்படி நாங்க பொழைக்க போறோமோ? ஐயோ சாமியோ, ஐயோ சொல்லிட்டு வார இன்னைக்கு சொல்லாம கூட வந்துட்டாடா அம்மா. என் சாமிய நாங்க என்ன செய்ய போறோமோ?